இருக்காங்க அவருடைய நெருக்கமான பெண் தோழிகள். இந்த
என்ன இது?
பக்கம் உங்களுக்கு பாவம் தோழி இருக்கு, ஆனா காதலி இல்லை. இப்படி
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இருந்தா எப்படி உனக்கு காதல் அமையும் என்று சொல்லக்கூடிய பெண் தோழிகளும் அவர்களுடைய
கதை இப்படி போகுதா?
காதல் அமையாத ஆண் நண்பர்களும் இந்த பக்கம் இருக்காங்க. முதல் கேள்வி அதான். ஸோ இப்போ
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
பெண் பேச வருகிற போது இப்படி யாராச்சும் பண்ணுவாங்களா? ஒரு பெண் அணுக வரும்போது இப்படி யாராச்சும் பண்ணுவாங்களா? இப்படிலாம் பண்றாங்க.
தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ.
ஒரு பொண்ணு வந்துட்டு okay what's your weekend plan அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
அதுல ஒண்ணும் இல்ல.
சரி, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி this place is very good, வா நம்ம அங்க போய் சாப்பிடலாம், நம்ம அங்க போய் சில் பண்ணலாம் அப்படின்னா.
நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன் வாங்க.
ஓகே, பட் அந்த பட்டுக்கு அந்த கேப்ல எனக்கு ஒரு கால் வரும் சார். அந்த பொண்ணு என்னை இப்படி கூப்பிடுறா, எனக்கும் போலாம் தான் இருக்கு, பட் ஆனா நீயும் வரியா?
ஓ, துணைக்கு.
துணை.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
அப்ப எப்படி சார் உனக்கு ஒரு பொண்ணு வந்து ப்ரொபோஸ் பண்ணி அதெல்லாம் எதுவுமே நடக்காது இல்லையா?
ஏன்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எப்போதும் அவங்கள துணைக்கு கூப்பிடுறீங்க?
நான் ஒரு இன்ட்ரோவர்ட் சார். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணுக்கு மீட் பண்ணாக்கா அந்த நர்வஸ்னஸ், என்ன பேசுறது.
ஆனா இப்பவே நர்வஸ் ஆகுறீங்களே தம்பி.
நீ தாதாடா டான் கேங் லீடர்.
கண்ணுலயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்? ஏய்
இல்ல சார், நிறைய பேருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனா அவனுக்கு மட்டும் தான் இல்ல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
பொண்ணு வந்து அப்ரோச் பண்றாங்க, இவனே ஆட்டோமேட்டிக்காக அவனோட நெகட்டிவ்ஸ்லாம் சொல்லிடுவான். நான் இந்த மாதிரி பண்ணுவேன், நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் ஃபோன்லாம் பேச மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படின்னு இவனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பீச் ரெடி பண்ணி சொல்லிடுவான் சார். அந்த பொண்ணு அடுத்து திரும்பியே பார்க்காதுன்ற மாதிரி பண்ணிடுவான்.
இங்க வா.
ஸோ இல்லை சார், சாருக்கு ரொமான்டிக்னா மீனிங்கே தெரியாது சார்.
இருக்கும்னு நினைச்சு சொல்லுவேன்.
அந்த மாதிரி ஒரு பர்சன்.
அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதுக்கான ஆன்சர் பண்ணிட்டு அதோட கட் பண்ணிடுறேன். கான்வர்சேஷன் என்னால் பில்ட் பண்ண எனக்கு தெரியல. கான்வர்சேஷன் பில்ட் பண்ண அது வர
பில்ட் பண்ண வரல.
சொல்றப்பே சிரிப்பாங்க. அதுக்கு 1 hour கிட்ட சிரிக்கிறது மட்டுமே போகும்.
சிரிச்சா மாதிரியே இருக்கணும். ஸ்மைலோ தெரப்பி.
குறுக்கு குறுக்க தேவையில்லாம லைட்டா சிரிக்கிறீங்கன்னா ஏதோ ஒன்று மறைக்கிறீங்க. அது என்னது?